அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. இன்று நவராத்திரி விழாவின் நான்காம் நாள். இன்று முதல் மகாலட்சுமி பூஜை ஆரம்பமாகின்றது. இன்று வளர்பிறை சதுர்த்தி விரத நாள். விநாயகரை வழிபட நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்கும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் குலசேகரப்பட்டினம் என்று சொல்லப்படுகின்ற குலசை முத்தாரம்மன் ஞானமுக்தீஸ்வர சுவாமியின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். குலசை முத்தாரம்மனின் அருளால் வாழ்க்கையிலே எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கட்டும், கஷ்டங்கள் நீங்கட்டும், துன்பங்கள் ஓடட்டும், ஐஸ்வர்யம் கிடைக்கட்டும், வம்சம் தலை தோங்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபதாம் நாள். இன்று காலை ஆறு மணி நாலு நிமிஷம் வரை திருதியை திதி உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தி திதி உள்ளது. இன்று இரவு பதினோரு மணி மூன்று நிமிஷம் வரை விசாக நட்சத்திரம், அதன் பின்னர் அனுஷ நட்சத்திரம் உள்ளது. இன்று காலை ஆறு மணி ஒரு நிமிஷம் வரை சித்த யோகமும் அதன் பின்னர் மரண யோகம் உள்ள நாள். இன்று ரேவதி மற்றும் அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும், மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரையும் உள்ளது. ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையும், குளிகை நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். தேவையில்லாத விரய செலவுகளை எல்லாம் கண்ட்ரோல் பண்ண வேண்டும். சகோதர சகோதர வழியிலே சில பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். மீடியாக்களில் பணிபுரிபவர்கள், சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். வெளிநாட்டிலே வேலை செய்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு சக பணியாளர்களால் சில பிரச்சனைகள் வரும், விட்டு கொடுத்து போகிறது நல்லது. தேவையில்லாத மற்றவர்களுடைய விஷயத்தில எல்லாம் தலையிடக்கூடாது. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்க வேண்டிய நாள். அதே போல் மாணவர்கள் கல்வியிலே படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டிய நாள். இல்லாவிட்டால் வரும் நாட்களிலே பரீட்சையிலே நல்ல மதிப்பெண்கள் அல்லது புள்ளிகள் வாங்குவதற்கான வாய்ப்பெல்லாம் குறைந்துவிடும். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. சந்திர பகவானை உச்சமாக கொண்ட ரிஷபராசி என்பர்களே, மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் உண்டு.
வீடு, இடம், நிலம், காணி, மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் எத்தனை நாளைக்கு தான் வாடகை வீட்டில் இருக்க, சொந்தமாக ஒரு வீடு அல்லது இடம், நிலம், மனை, காணி வாங்கணும்னு நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்களுடைய சுயஜாதகத்திலே அனுகூலமான தசா தசா புத்தி அல்லது முக்கியமான கிரகங்கள் கோச்சார ரீதியாக அனுகூலமாக இருந்தால் அதுக்கான முயற்சியில் ஈடுபடலாம். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய நாள். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள், செவிலிகள், தாதிகளாக இருப்பவர்கள், நர்ஸாக இருப்பவர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. மிதுன ராசி அன்பர்களே, உயர்வான நாள், நல்ல செய்திகள் உண்டு. கடன் விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டு. மாலை நேரத்தின் பின்னர் வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புபவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், கவனமாக இருக்க வேண்டும். வெளிநாட்டிலே ஃபுட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் நடத்துபவர்கள், வெளிநாட்டிலே ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு நன்மைகளை தரும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். பெண்கள், குடும்பத் தலைவிகளுக்கு ஷாப்பிங் செய்வதற்கான வாய்ப்பெல்லாம் வருகின்ற அற்புதமான நாள். உங்களுக்கு பிடித்த பொருட்களை வாங்கி சந்தோஷமாக இருப்பீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. கடகராசி அன்பர்களே, நன்மைகளும் தீமைகளும் கலந்து வருகின்ற நாள். சில முயற்சிகளிலே முன்னேற்றம் காண்பீர்கள். சின்ன சின்ன விஷயங்களிலே பொறுமையாக இருக்க வேண்டும். நண்பர்கள் விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் செய்பவர்கள், மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் உண்டு. மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள், செவிலியர்கள், நர்ஸாக இருப்பவர்கள், சர்ஜனாக இருப்பவர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். சகோதர சகோதரிகளுடன் சில மனஸ்தாபங்கள் வரும், விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வெளிநாட்டில் வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். அதே மாதிரி பிஆர் அப்ளை செய்தவர்கள் அல்லது விசா எக்ஸ்டென்ஷனுக்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. சூரியன் பகவானை ராசிதிபதியாக கொண்ட சிம்மம் ராசி என்பர்களே, மன உளைச்சல் உள்ள நாள். குடும்பத்திலே சில பிரச்சனைகள் பெருசாகிறதுக்கான வாய்ப்பு உள்ளது. விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாக இருக்கும். சந்தேகம் அதிகரிக்கும். அதனால் தேவையில்லாத டென்ஷன், மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு திடீர் செலவு உண்டு. பியூட்டிஷியனாக இருப்பவர்கள், ஜிம் ட்ரைனராக இருப்பவர்கள், அத்லெட்டிக் கோச்சாக இருப்பவர்கள், உங்களுக்கெல்லாம் நன்மைகளையும் அனுகூலத்தையும் தரக்கூடிய நாள். காதலர்களுக்கிடையே சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருவதற்கான வாய்ப்புள்ளது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைப்பதிலே சில தடைகள், தாமதங்கள் எல்லாம் வரும். எல்லாம் நன்மைக்கே இன்னும் போக வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கும் தீய பலன்கள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. புதனை ஆட்சியாகவும் உச்சமாகவும் கொண்ட கன்னிராசி என்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளிலே கவனம் தேவை. பிள்ளைகள் விஷயத்திலே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சகோதர சகோதரிகளால் சில திடீர் செலவுகள் வந்து போகும். கடன் விஷயத்திலே வியாபாரிகள் கராராக இருக்க வேண்டும். பிஸ்னஸ் பார்ட்னர், பங்குதாரர்களுடன் சில பிரச்சனைகள் வந்து போகும். ஃப்ரான்ச்சைசி சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஏஜென்சி நடத்துபவர்கள், லாஜிஸ்டிக் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், விவசாயிகளுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். மாலை நேரத்தின் பின்னர் பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். இரவு நேர பயணத்தை தவிர்க்கிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. சனி பகவானை உச்சமாக கொண்ட துலாம் ராசி என்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் அலட்டிக்க கூடாது. முக்கியமான விஷயங்களுக்கு கவலைப்படுறதுல அர்த்தம் இருக்கு. வரன் விஷயத்திலே கவனம் தேவை. மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் தம்பதிகளுக்கு சிலருக்கு இன்று நல்ல செய்திகள் வந்து சேரும். விவசாயிகளுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கின்ற நாள். நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ பழம் காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்கள், மளிகை கடை வைத்திருப்பவர்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், சூப்பர் மார்க்கெட் வைத்திருப்பவர்கள், பலசர கடை வைத்திருப்பவர்கள், நாட்டு மருந்து கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். சிலருக்கு வாகன யோகம் கிடைக்கும். வாகனத்தை மாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பெல்லாம் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. விருச்சிக ராசி என்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். சின்ன சின்ன யோகங்கள் வந்து போகும். நண்பர்கள் வழியிலே நன்மை உண்டு. மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ள நாள். கலைத்துறையினர், குறிப்பாக டப்பிங் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், மியூசிஷியனாக இருப்பவர்கள், மியூசிக் டைரக்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சமூக சேவையாளர்களுக்கு நல்ல கௌரவம் மரியாதையும் கிடைக்கக்கூடிய நாள். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும், நெருக்கடி குறையும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் வீட்டில் நடப்பதற்கான நல்ல சகுனம் தென்படும் நாள். ஆயுர்வேதம், சித்தா, ஹோமியோபதி, யுனானி, வர்மா போன்ற மாற்று மருத்துவம் செய்கின்ற மருத்துவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. தனுசு ராசி அன்பர்களே, நலமான நாள். ஆரோக்கியம் மேம்படும். தாயினுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவர்கள், சர்ஜரி நடந்தவர்கள் சிலர் டிஸ்சார்ஜ் ஆவதற்கு வாய்ப்புள்ள நாள். ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், சைக்காட்ரிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், யோகா ட்ரெயினராக ஆசிரியராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலே படித்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு பார்ட் டைம் ஜாப் கிடைப்பதில் இருந்த சிக்கல்கள் சிலருக்கு நீங்கும். நல்ல செய்திகள் வந்து சேரும். உங்களுடைய செலவை நீங்களே மேனேஜ் பண்ணுவதற்கான நல்ல வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பார் நடத்துபவர்கள், ரிசார்ட் வைத்திருப்பவர்கள், லாட்ஜிங் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். காதலர்களுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். என்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. செவ்வாய் பகவானை உச்சமாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்கள் எல்லாம் அவசரம் காட்டக்கூடாது. சிந்தித்து நிதானமாக செயல்பட வேண்டும். வீட்டில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை பெருசாக்கக்கூடாது. அதே மாதிரி வீட்டில் உள்ள பெரியவர்கள் உங்கள் வீட்டு பிரச்சனையெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் பிரச்சனை பெருசாவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆன்மீகவாதிகள், அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நன்மைகளை நடக்கக்கூடிய நாள். காவல்துறை, இராணுவம், ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள் உண்டு. கலைத்துறையினருக்கு பணவரவு உண்டு. அதே போல மாணவர்கள் உங்களுடைய பழைய நண்பர்களை எல்லாம் மீண்டும் சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள்.
இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கும்பராசி அன்பர்களே, யோகமான நாள். சின்ன சின்ன யோகங்கள் வந்து சேரும். பணவரவிலே இருந்த தடைகள் விலகும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு புது ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். மீடியேட்டராக புரோக்கராக இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கு புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். டிரைவராக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சிவில் இன்ஜினியராக இருப்பவர்கள், ஆர்கிடெக்டாக இருப்பவர்களுக்கெல்லாம், இன்டீரியர் டிசைனராக டெக்கரேட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் அமையும். சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்புகள் கூட வந்து சேரும். வெளிநாட்டிலே மெடிக்கல் ஸ்டூடெண்டாக இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நடராஜ பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. மீன ராசி என்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளிலே கவனம் தேவை. யாரையும் மரியாதை இல்லாமல் பேசாதீர்கள். இதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. வீட்டில் உள்ளவர்களுடன் அனுசரித்து போகிறது நல்லது. கடன் விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளிலே சில தடைகள் தாமதங்கள் வரும். எல்லாமே நன்மைக்குன்னு இருக்கணும். இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு திடீர் செலவுகள் உண்டு. தாய் வழி உறவுகளுடன் சில பிரச்சனைகள் வந்து போகும். பிள்ளைகள் குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், ஹார்ட் பேஷண்ட்டாக இருப்பவர்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். சாப்பாட்டு விஷயத்திலே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரத்யங்கிரா தெய்வ வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் நன்மைகளையும் நல்ல செய்திகளையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்க முன்னேஸ்வரம் வடிவாம்பிகை சமேத முன்னைநாத பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.